ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்தோம்னா உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு தான் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அது யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஆண்டிமடம் அடுத்த நாகம்பந்தல் காலனியில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய குழந்தைகள் மையத்தில் வந்து பார்த்தோம்னா அங்கன்வாடி உதவியாளர் வந்து பார்த்தோம்னா பணியிடம் வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்தோன்னா தேர்வலம் கிடையாது, நேரடி நியமனம் தான். ஸோ இதுக்கு வந்து யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அமிலவீச்சால் பாதிக்கப்பட்டவர்கள், தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்கள் மற்றும் குள்ளத்தன்மை ஆகிய மாற்றுத்திறனாளிகள் வகையினருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த மூணு ஸ்பெஷல் கேட்டகரிக்கு தான் வந்து பார்த்தோன்னா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டிசம்பர் எட்டாம் தேதி. விண்ணப்பம் வந்து பார்த்தோன்னா W W dot I C D S T N dot G O V dot in இதில் வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம ஃபில் பண்ணி வந்து பார்த்தோன்னா அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் அலுவலகத்தில் வந்து அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாராவது எலிஜிபிள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்திருக்கு. யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இதுக்கு எலிஜிபிள் இருந்தாங்கன்னா அவங்கள அப்ளை பண்ண சொல்லுங்கள். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். Thank you friends.